Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மூணு ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் ஒர்க் தான் வந்து பார்க்க போகிறோம். மூணுமே லைனிங் ப்ளவுஸு, மூணுமே வந்து இப்போ தான் காலையில் கட் பண்ணால் ஒரே ஆளோட தான். மூணையும் ஒன்றா போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை முடிச்சதுக்கப்புறமே தான் வந்து அடுத்த கட்டிங் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி என்ன உங்களோட ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட இந்த ஒரு அஞ்சு பழக்கம் வ வர ஆரம்பிச்சிட்டாலே நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு ஃபேமஸ் டெய்லராக உங்களுக்கு சான்சஸ் இருக்குது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து இதுக்கு அப்படின்னு கிடையாது, இந்த ஒர்க்கு தான் அப்படின்னு கிடையாது. எந்த ஒரு தொழிலாக இருந்தாலுமே சரி, இந்த அஞ்சு பழக்கத்தை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் நீங்கள் வந்து சக்ஸஸை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். எப்பயுமே வந்து நம்மளால முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்பணும். நம்ம நம்பினா மட்டும்தான் வந்து நம்ம அந்த அந்த வேலையை வந்து நம்மளால செய்ய முடியும். நமக்கே நம்பிக்கை இல்லை அப்படின்னா நம்ம எப்படி அந்த வேலையை செய்ய முடியும்? ஒரு உதாரணத்துக்கு ஒரு ப்ளவுஸ் நம்ம வந்து ஒரு நாளைக்கு அஞ்சாறு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா நம்ம தைச்சிருவோம், நம்ம தைக்கிறோமோ இல்லையோ, ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம தைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நம்ம அதை நம்பணும். நம்பினா மட்டும்தான் நம்ம அதுக்கான முயற்சி எடுத்து நம்ம வந்து அந்த வேலையை செஞ்சு நம்மளால அதை வந்து அதில் வந்து சக்ஸஸ் பார்க்க முடியும். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. உங்களால் முடியும் அப்படிங்கிறத நீங்கள் நம்புங்க. நீங்கள் இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் தான் தைக்கிறீங்க, ரெண்டு ப்ளவுஸ் தான் தைக்கிறீங்கனாலும் பரவாயில்லை, ஒன்றும் கவலை இல்லை. நீங்களும் ஒரு நாளைக்கு ஏழு எட்டு ப்ளவுஸ் தைக்கிற அளவுக்கு நீங்கள் ட்ரைனிங் ஆவீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்பணும். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்புகிறோம் ஓகே, நம்பினா மட்டும் போதுமா? அது ஏதாவது நம்ம வந்து அதுக்காக செயல்படுத்தணும்ல. அப்படி செயல்படுத்தினா தானே அதை வந்து நம்மளை சக்ஸஸ் பார்க்க முடியும். இப்போ நம்ம எப்பயுமே வந்து நினைப்போம், எல்லாருமே வந்து நினைக்கிறது தான், நான் அப்படி ஆகணும், இப்படி ஆகணும், என்னோட தொழிலை அப்படி டெவலப் பண்ணணும், இப்படி டெவலப் பண்ணணும், அந்த மாதிரி வந்து நம்ம எல்லாருமே வந்து நிறைய நினைப்போம். ஆனால் அதுக்காக நம்ம எந்த ஒரு எஃபர்ட்டுமே போடல அப்படின்னா அந்த நம்ம நினைச்சது வெறும் கனவா மட்டும்தான் போகும். அதுக்கான நம்ம எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் அந்த அதை நம்மளால செயல்படுத்த முடியும். அதனால நீங்க இப்ப நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது, அந்த அதை வந்து நீங்க செயல்படுத்த ஆரம்பிக்கணும். எப்படி செயல்படுத்துறது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மூணாவது பாயிண்ட் சொல்றேன். நீங்க செயல்படுத்தணும்னு ஆசைப்படுறீங்க. அப்படி செயல்படுத்த ஆசைப்படும் போது அதுக்காக நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கணும். அந்த நேரத்தை ஒதுக்குனா மட்டும்தான் நம்ம நினைச்சதை செய்ய முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் நம்பிக்கை இருக்க நம்ம செய்வோம் அப்படிங்கிறது அது செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்கும். ஆனால் அது செயல்படுத்துறதுக்கான நேரத்தை நம்ம கொடுக்க மாட்டோம். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான் எல்லாத்துக்குமே இரு இருக்கிற நேரம். அந்த நேரத்தை தான் அவங்கவுங்க கரெக்டாக கணக்கு போட்டு பயன்படுத்துறதுனால நிறைய பேர் சக்ஸஸ் பார்க்குறாங்க. அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தாமல் விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த நே அவங்கள அவங்களோட லைஃப்ல சக்ஸஸ் பார்க்க முடியாது. நம்ம எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கிற ஒரு எப்படி சொல்றது, காலம் பொன் போன்றது அப்படிங்கிற மாதிரி தான். Time is gold. அந்த கோல்டை வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும். அதை தவற விட்டுட்டோம் அப்படின்னா அது திரும்பவும் நமக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. அதை நீங்கள் ஃபர்ஸ்ட் நல்லா ரியலைஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே நம்ம ஃபஸ்ட்டு டைமிங் கீப்பப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாவே நமக்கு அதுலேருந்து சக்ஸஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இருக்குது, அதை நம்ம செயல்படுத்துகிறோம், அதுக்காக நேரத்தையும் ஒதுக்குறோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நேரத்தை ஒதுக்கிடுறோம். அந்த நேரத்தில் நம்ம அந்த வேலையை மட்டும்தான் செய்யணும். ஒரு சிலர் வந்து எல்லா வேலையும் முடிச்சிடுறாங்க. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி இன்னைக்கு தைச்சிடலாம் அப்படின்னு போய் மிஷினில் உட்காந்துட்டு சரியாக தைக்காம ரொம்ப ஸ்லோவாகவோ இல்லை ஒரு சோம்பேறித்தனத்தா சோம்பேறித்தனமாவோ சுறுசுறுப்பு இல்லாமலோ ஏதாவது வந்து மொபைல் பார்த்துட்டோ இல்லை வந்து டிவியில் ப்ரோக்ராம் பார்த்துட்டோ அந்த மாதிரி அவங்க ஸ்டிச் பண்ணும்போது அந்த வேலை சரியாக நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. நம்ம வந்து எதுக்காக எஃபர்ட் போடுறோம், நம்ம ஒரு வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற டைம் ஆகட்டும், நம்ம செய்கிற வேலையாகட்டும், இது வந்து சும்மா வந்து ஒரு வேலை அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. இது உங்களுக்கான ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கும். அப்புறம் உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா நாளாக நாளாக உங்களை என்ன சொல்லி ஆரம்பிப்பாங்க, நீங்கள் வந்து இந்த வேலை செய்கிறீங்க டைலர் அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்லுவாங்க. உங்களை யார்கிட்டயாவது இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க ஒரு லேடிஸ் டெய்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஃபினான்ஷியல் ரீதியாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி தர்றதுக்காகவும் இருக்கட்டும், நீங்கள் ஒரு வேலை செய்யலை அப்படின்னா அவங்க ஹவுஸ் ஒய்ஃப் தான், வீட்டில் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. அப்போ நமக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி தரதான் நம்மளோட வேலை. அதை வந்து நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் செய்கிறது உங்களுக்கு வெறும் வேலை மட்டும் கிடையாது, உங்கள் நீங்கள் பணம் ரீதியாகவும் உங்களுக்கான அடையாளத்தையும் வந்து அது ஏற்படுத்தி கொடுக்குது. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இது என்னோட லைஃப்பில் ரொம்பவே வந்து நான் ரியலைஸ் பண்ண ஒன்று. ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா என்னை எல்லாருமே வந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது ஹவுஸ் ஒய்ஃப் தான், வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆக நான் வந்து டைலரிங் பழகி ஸ்டிச்சிங் நிறைய பேத்துக்கு வந்து கத் வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறப்ப அப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரே வந்து நல்லா பெருமையாக சொல்லுவாங்க, அவங்க லேடிஸ் டெய்லர், நான் ஜென்ட்ஸ் டெய்லர் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த இடத்துல நமக்கு ஒரு மரியாதை கிடைக்குது, நமக்குன்னு ஒரு அடையாளம் கிடைக்குது. இதை வந்து ரியலைஸ் பண்ணவங்கனால மட்டும்தான் வந்து ஃபீல் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த இதையுமே வந்து நம்மளோட பழக்கத்தில் வச்சுக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட உடம்ப வந்து நம்ம ஃபஸ்ட்டு நல்லா கவனிச்சுக்கணும். இப்போ நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் இந்த பழக்கத்தை எதுலேயுமே நம்மளால் வந்து இதில் எதுவுமே வந்து ஃபாலோ பண்ண முடியாது. ஒருவேளை மனசு சரியில்லைனாலுமே வந்து நம்மளால எதுவும் ஃபாலோ பண்ண முடியாது. டெய்லியுமே வந்து தைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் கை கால் வலி, உடம்பு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, தலை வலி, இந்த மாதிரி வந்து நிறைய வலிகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ அதையெல்லாம் வந்து தாண்டி தான் நம்ம வந்து ஒரு வேலையை வந்து செய்யணும். இப்போ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி வேலை வலியெல்லாம் இருக்கும், நம்ம இந்த நல்லா ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வலியெல்லாம் இருக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவங்களுக்குமே வந்து இருக்கும். எனக்குமே ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு பேருமே சிசேரியன் தான். அப்போ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் கண்டினியூவாகவும் என்னால் வந்து மிஷினில் உட்காரவும் முடியாது. ரொம்ப க அப்படி உக்காந்துருந்தேன்னாலும் என்னோட பாடி வந்து ஒரு ஹீட் பாடி அப்படிங்கிறனால தண்ணி நிறைய குடிக்கணும். தண்ணியும் அதிகமாக குடிக்காமல் விடுறது, அப்போ பாடி டீஹைட்ரேட் ஆகுது, அப்போ ஹாஸ்பிட்டல் செலவு வைக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்குமே தெரியாது. நம்ம ஒரு மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட பாடியை நம்ம தான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். என்னென்ன வந்து நமக்கு அஃபர்ட் ஆகுது, ரொம்ப வந்து பாடி ஹீட் ஆகும்போது மிஷினில் கண்டினியூவாக உக்காந்துருக்கும் போது அப்படியே வந்து ரொம்ப அந்த பருப்பருவா பருப்பருவா முகம், கழுத்து இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நம்ம நம்மளோட உடம்பையும் நம்ம கவனிச்சுக்கிட்டா மட்டும்தான். அப்போ எனக்கு ரொம்பவே வந்து ஒரு கவலையாக இருந்தது, என்னடா இது நம்ம இப்படி தைக்கிறோம் தைக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம உடம்ப சரியாக பார்த்துக்கல. எனக்கு அப்போ தைக்கிறது மேலே இருந்த விருப்பமே வந்து போயிடுச்சு. நம்ம ஃபர்ஸ்ட்டு நம்மளோட உடம்பு சரியானா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால நீங்கள் உங்களோட ஃபர்ஸ்ட்டு ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டினியூவாக மிஷினில் உட்காராதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். தண்ணி வந்து நிறைய குடிங்க. உங்களால் எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ அவ்வளோ தண்ணி வந்து குடிங்க. நிறைய காய்கறிகள், கீரைகள், பழங்கள் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாமே வந்து நம்ம எப்பயுமே அவாய்ட் பண்ணிடுறதே பரவாயில்ல, எப்பயாவது ஒரு தடவை வந்து சாப்பிட்டா பரவாயில்ல. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய வேலை இருக்குன்னா அதிகமாக வந்து கொஞ்சம் சமைக்கிறதுக்கும் சலுப்பட்டுட்டு நான் வந்து கடையில் அதிகமாக வாங்குறது அந்த மாதிரியெல்லாம் கூடவே கொஞ்ச நாள் இருந்தது. அந்த மாதிரியும் நம்ம வந்து பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுறதுனால நமக்கு வயிறு, எனக்கு அடிக்கடி வந்து வயிறு வலி வர்றதுக்கான வாய்ப்பு அந்த மாதிரியும் இருக்கும். வயிறு வலி வந்துகிட்டே இருக்கும். ஹாஸ்பிட்டல் போனால் தான் வந்து சரியாகும். அதனால நான் அதுக்கப்புறமே வந்து கடையில் வாங்குறதே சுத்தமாக வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். அப்படியே என்னைக்காவது வாங்கினாலுமே வந்து ஸ்பைசியான ஃபுட்டாக அந்த மாதிரியெல்லாம் எதுவும் வாங்காமல் வெறும் சப்பாத்தி, இட்லி, தோசை அந்த மாதிரி மட்டும் வாங்கிக்கிறது முடியாத பட்சத்தில் மட்டும்தான். இப்போ முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட உடம்ப நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். நிறைய தண்ணி குடிக்க ஆரம்பித்தேன். நிறைய பழங்கள், கீரைகள், கொய்யாப்பழம் அதிகமாக வாங்கிக்குவேன். கொய்யாப்பழம் அந்த மாதிரி என்னென்ன பழம் வந்து நமக்கு சீக்கிரம் அதிகமாக கிடைக்குதோ அந்த பழங்கள் எல்லாமே வந்து வாங்கிக்கலாம். எனக்கு என்னால் என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாமே நான் என்னோட ஹெல்த்துக்காக வந்து செஞ்சேன். இன்னைக்கு நான் சொன்ன இந்த ஃபா அஞ்சையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களோட தொழிலில் சக்ஸஸ் பார்க்க முடியும். இது இது நமக்கு இருக்கிற ப்ராப்ளமே இது அஞ்சு மட்டும்தான். இந்த ப்ராப்ளத்தையே நம்ம சரி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அதுக்கப்புறம் என்ன இருக்குது சொல்லுங்கள். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதுல எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்னோட இன்கம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய், லைனிங் ப்ளவுஸுக்கு மூணுக்கும் சேர்த்து எழுநூற்றி இருபது ரூபாய் ஆகுது. மூணு புடவை வந்து ஓரடிச்சது அறுபது ரூபாய் வந்து ஆகுது. அப்போ நம்ம இன்றைக்கி வீட்டில் இருந்துகிட்டே ஒரு எட்நூறுரூபா பக்கம் வந்து நம்ம வந்து ஸ்டிச்சிங்கில் சம்பாதிக்க முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.